அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க east Ham Laxmi jewellers.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் seithiveechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. அரசியல் என்பது சாத்தியப்பாடுகளின் கலை என சொல்லப்படுவதுண்டு. இவ்வாறான சாத்தியப்பாடுகள் வெற்றியடையக்கூடும் அல்லது தோல்வியடையக்கூடும். ஆனால் இவ்வாறான சாத்தியப்பாடுகளுக்குரிய நகர்வுகளை உள்ளூர் முதல் உலக அரங்கு வரை கண்டுகொள்ள முடியும். அந்த வகையில் நேற்று கஜகஸ்தானில் விபத்துக்குள்ளான பயணிகள் விமானம் ரஷ்யாவின் ஏவுகணையால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு ஊகத்தை கிளப்பியுள்ள அமெரிக்கா இவ்வாறான ஊகத்தின் மூலம் ரஷ்யாவுக்கு எதிரான தனது அரசியலில் இன்னொரு படி முன்னகர்வதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கிறது. சில வேளைகளில் இந்த துன்பியல் விமான விபத்தின் பின்னணியில் அமெரிக்கா முன்வைத்த ஊகம் சரியாகவும் பொருந்திக் கொள்ளக்கூடும். அசர்பைஜான் தலைநகர் பாகுவிலிருந்து ரஷ்ய குடியரசான செச்னியாவின் தலைநகருக்கு பயணித்துக் கொண்டிருந்த இந்த விமானம் காலநிலை சீர்கேடுகளால் ரஷ்ய அதிகாரிகளால் திசை திருப்பப்பட்ட பின்னர் அவசரமாக தரையிறங்கிய போது இந்த விபத்து இடம்பெற்றிருந்தது. ஆனால் உண்மையில் இந்த விமானம் காலநிலை சீர்கேடுகளால் தான் விபத்துக்கு உள்ளாகி இருந்தாலும் கூட அமெரிக்கா இந்த விடயத்தில் தனக்கு கிட்டக்கூடிய சாத்தியப்பாடுகளின் அரசியல் கலையை தெரிந்து வைத்திருந்து அதனூடாக காய் நகர்த்த தலைப்படுகிறது. இதற்கு மறுபுறமாக ரஷ்யாவும் அமெரிக்காவின் இந்த அரசியல் கலவையை தெரிந்து வைத்திருப்பதால் இந்த விபத்து குறித்த விசாரணைகள் முடிவுக்கு வரும் வரை இவ்வாறான ஊகங்களை நம்பக்கூடாதென அசர்பைஜான் மற்றும் கசகஸ்தான் நாட்டு மக்களிடம் ரஷ்யா கோரிக்கை விடுத்தது. விபத்துக்குள்ளான அசர்பைஜான் ஏர்லைன்ஸ் விமானத்தில் இருந்த இரண்டு கருப்பு பெட்டிகளும் தற்போது மீட்கப்பட்டிருப்பதால் அவற்றின் மூலம் முப்பத்தி எட்டு பேரின் மரணங்கள் மற்றும் பலரது படுகாய நிலைமைக்குரிய இந்த துன்பியலுக்குரிய காரணம் விபத்தா அல்லது ஏவுகணையா என்பது தெரிய வரக்கூடும். எனினும் உக்ரேனிய ட்ரோன்கள் எனப்படும் ஆளில்லா வான்கலங்களை சுட்டு வீழ்த்த பயன்படுத்தப்படும் ரஷ்ய ஏவுகணை ஒன்றே இந்த விமானத்தை வீழ்த்தியதாக அமெரிக்கா கூறிக்கொள்வது ரஷ்யாவுடனான தனது கருத்தியல் போரின் ஒரு சாத்தியப்பாட்டு கலை என்பது நிதர்சனம். உலக அரங்கில் தெரியக்கூடிய இவ்வாறான அரசியல் சாத்தியப்பாடுகளின் கலையை ஸ்டேட்ஸ்மேன் எனப்படும் அரசியல் தலைவர்களற்ற ஈழத்தமிழர்களின் பரப்பிலுள்ள அரசியல்வாதிகள் எந்த அளவு தூரம் பிரயோகித்துக் கொள்கிறார்கள் என்பது இப்போதுள்ள ஒரு முக்கிய வினாவாகும். அந்த வகையில் கனடாவுக்கு அண்மையில் சென்று திரும்பிய தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரனும் குகதாசனும் கனடாவில் அடுத்த வருடம் இடம்பெறக்கூடிய பொதுத் தேர்தலில் ஆட்சியை பிடிக்கக்கூடிய கன்சர்வேட்டிவ் கட்சியை மையப்படுத்தி இவ்வாறான சாத்தியப்பாடுகளின் கலையை பிரயோகிக்க தலைப்பட்டார்களா என்பதும் ஒரு முக்கிய விடயம். ஸ்ரீதரன் கனேடிய வெளிவிவகார அமைச்சின் இந்தோ பசிபிக் பிராந்தியங்களுக்கான பிரதி அமைச்சர் உட்பட ஆட்சி தரப்புடன் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் சந்திப்பை நடத்தி கொண்ட செய்திகள் எல்லாம் வெளிவந்திருந்தன.
அத்துடன் கூடவே தற்போது கனேடிய அமைச்சரவையில் உள்ள ஈழத்தமிழ் பூர்வீகத்தை கொண்ட கேரி ஆனந்தசங்கரி உட்பட்ட முக்கிய முகங்களையும் ஸ்ரீதரனும் குகதாசனும் சந்தித்து பேசிய விடயங்களும் செய்திகளின் வாயிலாக வந்திருந்தன. இந்த சந்திப்புகளின் போது கனேடிய வெளிவிவகார அமைச்சிடம் ஸ்ரீதரன் ஒரு முக்கிய கோரிக்கையை முன்வைத்திருந்தார். அவரது அந்த கோரிக்கையில் ஐநா மனித உரிமை பேரவையில் இனிமேலும் ஸ்ரீலங்காவுக்கு கால நீடிப்பும் அரசியல் வெளியும் வழங்கப்படக்கூடாது, பொறுப்புக்கூறல் தொடர்பான அனைத்துலக விசாரணையை நோக்கி கனடா அடுத்த கட்ட நகர்வை முன்னெடுக்க வேண்டும் என்ற என்ற நிலைப்பாடு இருந்தது. பொதுவாக இந்த நிலைப்பாடு வரவேற்கத்தக்க ஒரு நிலைப்பாடாக இருந்தாலும் கனேடிய ஆட்சி அதிகார மைய களத்தில் இனிமேல் ஓடிக்கொள்ளக்கூடிய குதிரைகள் மீதும் ஈழத்தமிழர்கள் சார்பான நகர்வுகள் இடம்பெற வேண்டிய கலையை தமிழரசியல்வாதிகளும் கனேடிய தமிழர்களின் அரசியல் முகங்களும் பிரயோகித்துக் கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது. ஸ்ரீலங்காவின் அடுத்த முதன்மை தலையாரி anura kumara dissanayake தான் என்பதை இந்த வருட ஆரம்பத்திலேயே தெரிந்து வைத்திருந்த இந்திய பிரியனர் இவ்வாறான ஒரு கலையை கடந்த பிப்ரவரி மாதம் பிரயோகித்து anura kumara dissanayakaவை டெல்லிக்கு அழைத்து அவருக்கு பரிவட்டம் கட்டியமை ஒரு தரமான சம்பவமாக இந்திய தரப்பில் பதிவாகி இருப்பதையும் ஈழத்தமிழர்கள் தமது அரசியல் செல்நெறியூடாக அவதானித்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் அடுத்த வாரம் பிறக்கவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கனடாவில் இடம்பெறக்கூடிய தேர்தலில் தற்போதைய ஆட்சி தரப்பாக உள்ள ஜஸ்டின் ட்ரூடோவின் லிபரல்கள் கடுமையாக தோல்வியடைய போவதான எதிர்வு கூறல்கள் துல்லியமாக வந்துவிட்டன. அங்கு இனிமேல் கன்சர்வேட்டிவ் கட்சிதான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் எனவும் அனைத்து கருத்து கணிப்புகளும் குறிப்பிட்டுக் கொள்கின்றன. இதனால் ஈழத்தமிழர்கள் இனிமேல் தமது சாத்தியப்பாட்டு கலையை கன்சர்வேட்டிவ் கட்சியை நோக்கி பிரயோகித்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எதிர்வரும் தேர்தல் களத்தில் ட்ரூடோவின் தாராளவாத கட்சிக்கு இருபது சதவீதத்துக்கும் குறைவான வாக்குகளை கிட்டும் என கூறும் கருத்து கணிப்புகள் பழமைவாத கட்சியான கன்சர்வேட்டிவ்கள் மகத்தான வெற்றியை நோக்கி செல்வார்கள் எனவும் குறிப்பிடுகின்றன. கனடாவை பொறுத்தவரை அங்கு வாழும் மக்களுக்கு பொருளாதாரம் மற்றும் வாழ்க்கை செலவு பிரச்சனைகளும் வீட்டு வசதி பிரச்சனைகளும் தீவிரப்பட்டுள்ளன. அத்துடன் சுகாதார பராமரிப்பு, குடியேற்றம் உட்பட்ட விடயங்களில் ட்ரூடோவின் லிபரல் கட்சியின் ஆட்சி சொதப்பியதான சீற்றம் மக்களிடம் வலுத்து வருகிறது. ஆக மொத்தம் கனேடியர்களும் இலங்கை போல ஒரு ஆட்சி மாற்றத்தை விரும்பும் நிலையில் புதிய ஆட்சி தரப்பை நோக்கிய சாத்தியப்பாடுகளின் கலையை தமிழ் கனேடியர்களும் தமிழர்தாயக தமிழ் அரசியல்வாதிகளும் இப்போதே ஆரம்பிப்பது முக்கியமானது. மக்களின் வரிப்பணத்தை வீணடிப்பதில் ட்ரூடோவின் லிபரல் அரசாங்கம் சாதனை படைத்துள்ளதான விமர்சனங்கள் வரும் நிலையில் இன்னொரு புறத்தே அமெரிக்காவிலிருந்து அதன் புதிய அரசு தலைவராக இன்னும் சில நாட்களில் பதவியேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்பும் கனடா மீதான புதிய வரி விதிப்பு குறித்த அச்சுறுத்தலை அதிகரித்து வரும் நிலையில் இந்த அச்சுறுத்தலின் பின்னணியில் அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக கனடா மாற வேண்டும் என்ற ட்ரம்பின் எள்ளலும் தொடரும் பின்னணியில் உலகின் சமகால அசைவியக்கத்துக்கு ஏற்ப ஈழத்தமிழர்களின் சாத்தியப்பாடுகளின் கலையும் அதற்கேற்ற வகையில் அசைய வேண்டியதும் நியதியாகின்றது. ஸ்ரீலங்காவின் புதிய ஆட்சி தரப்பை பொறுத்தவரை தாம் தேர்தல் பரப்புரைகளில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை உள்ளூரில் நிறைவேற்றிக் கொள்ள முடியாமல் அல்லாடிக் கொள்கின்றது. இதற்கும் அப்பால் ஸ்ரீலங்கா காவல்துறையில் பாதாள உலகக்குழு ஆதிக்கம் செலுத்துவதாகவும் பாதாள உலகிடம் கிம்பளம் பெறும் பல காவல்துறை அதிகாரிகள் காவல்துறை கட்டமைப்பில் இருப்பதாகவும் அரசாங்கமே வாய்விட்டு கூறிக்கொள்கிறது. இவ்வாறான செய்திகளுடன் கூடவே ஒரு கிலோ கோழி இறைச்சியை இலஞ்சமாக வாங்கிய அதிகாரி ஒருவரும் அவரது உதவியாளரும் ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதான புதிய செய்திகளும், அதேபோல இலங்கையில் நிதி மோசடியை செய்துவிட்டு படகு மூலம் தமிழகத்துக்கு சட்டவிரோதமாக தப்பிச் சென்று திருச்சி சிறப்பு முகாமில் பதுங்கியிருந்த முகமது ஷிஹாப் மற்றும் பாத்திமா பர்சானா ஆகிய தம்பதிகளும் நேற்று அக்கறையிலிருந்து இக்கரைக்கு நாடு கடத்தப்பட்ட நிலையில் கொழும்பு விமான நிலையத்தில் இறங்கியவுடனேயே இவர்கள் கைது செய்யப்பட்டதான செய்திகளும் வந்துவிட்டன. தங்களை தமிழக அரசாங்கம் ஸ்ரீலங்காவுக்கு பலவந்தமாக அனுப்பியதாக குறித்த இருவரும் நேற்று குற்றஞ்சாட்டி கொண்டாலும் இவர்கள் இருவர் மீதும் இலங்கையில் நிதி மோசடி குற்றங்கள் உள்ளதால் உரிய நடைமுறைகளின்படி அவர்கள் இருவரும் திருப்பி அனுப்பப்பட்டதாக தமிழக அரசு குறிப்பிடுகிறது. மூன்று வருடங்களுக்கு முன்னர் இவர்கள் இருவரும் ஆயிரத்தி அறுநூறு மில்லியன் இலங்கை ரூபா நிதி மோசடியில் ஈடுபட்டதாக குற்றஞ்சாட்டப்பட்டது. தாம் உருவாக்கிய தனிப்பட்ட நிதி நிறுவனம் ஊடாக முதலீட்டாளர்களிடம் சுமார் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்குரிய இலங்கை ரூபாயை வைப்பு தொகையாக பெற்ற பின்னர் இவர்கள் இருவரும் முதலீட்டாளர்களுக்கு மோசடி செய்ததாகவும் இது தொடர்பாக ஸ்ரீலங்கா காவல்துறையில் முறைப்பாடுகள் செய்யப்பட்ட பின்னர் இவர்கள் இருவரும் நாட்டை விட்டு தப்பியோடியதாகவும் செய்திகள் கூறுகின்றன. இவ்வாறான மோசடி கைதிகள் மற்றும் ஒரு கிலோ கோழிறைச்சியை இலஞ்சமாக கோரியவர்களின் கைதுகள் குறித்த செய்திகள் வெளிப்படும் அதே நாட்டில்தான் நாட்டை கொள்ளையடித்த முக்கிய முகங்கள் இன்னமும் இதேபோன்ற குற்றச்சாட்டுகளால் தீண்டப்படாத நிலைமையும் தொடர்கின்றது. அவ்வாறாக இருக்கக்கூடிய அரசியல் முகங்களின் அல்லக்கைகள் இப்போது படைய பாதுகாப்பு நீக்கப்பட்ட தமது தலைவர் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தும் அளவுக்கு அபாயம் இருப்பதாக அவிழ்த்துவிட தலைப்படுவது கொடுமை சரவணா கொடுமை பாணியிலானது. உள்ளூரில் ஏகேடி தரப்பு தேர்தல் காலத்தில் வழங்கிய உறுதிமொழிகளை நிறைவேற்ற முடியாமல் அல்லாடி கொண்டாலும் பூகோள அரசியல் கணிப்பின் அடிப்படையில் ஏகேடிஆர் தரப்பு மீனுக்கு தலை பாம்புக்கு வால் என்ற காட்சிப்படுத்தலுடன் நகரவே தலைப்படுகிறது. அந்த வகையில் அமெரிக்கா, சீனா மற்றும் இந்திய பெரியனர் தொடர்பான வியூகங்களும் அவர்களுக்கு கொடுப்பதை கொடுத்து தமக்கு எடுப்பதை எடுக்கும் பேரம் பேசல்களும் ஈழத்தமிழர்களின் உரிமைகளை மறுப்பதற்கும் அவர்களின் முற்றங்களில் இடம்பெற்ற போர்க்குற்ற விசாரணைகளுக்கு பொறுப்பு கூறுவதை தவிர்ப்பதற்கும் உரிய யுக்திகளுடன் கொழும்பு அதிகார மையத்தால் நகர்த்தப்படுகிறது. ஒரு காலத்தில் தென்னிலங்கையின் அரசியல்வாதிகளை மட்டுமே இயக்கிய தெற்கின் சக்தி இப்போது துல்லியமாக நோகாமல் நொங்கெடுக்கும் வகையில் இலங்கை தேசியம் என்ற புதிய சிஸ்டம் சேஞ்ச் கதைகளை கூறி தந்திரோபாயமான நகர்வுகளை நகர்த்த தலைப்படுகின்றது. இந்த நகர்வுகளுக்கு தோதாக உள்ளூர் அரசியல் சிலுசிலுப்புகளும் கிளாடியேட்டர் ரக சுயேட்சைகளின் அதகலங்களும் சிலிர்த்தபடி முன்னரங்கில் நின்று மக்களின் ஒரு தரப்பிடம் சபாஸ் பெற்று நிற்கிறது.
இவ்வாறாக உருவாகிய சுவாரஸ்யமான திடீர் காட்சிகள் எழுப்பும் திசை திருப்பல்கள் ஊடாக தமிழர்களை அரசியல் ரீதியில் இலங்கை தீவில் எங்கு வைத்திருப்பது என்ற விடயத்தில் கொழும்பின் ஆட்சி அதிகார மையம் தான் எறிந்த தூண்டிலின் மிதவை மீது கண்ணிருக்கக்கூடிய தூண்டில்காரனாக செயற்படுவது நன்றாகவே தெரிகிறது. இவை இலங்கை விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் இந்தியாவின் முன்னாள் பிரதமரும் இலங்கையில் தமிழ் மக்கள் மீது இடம்பெற்ற குரூரமான போரை தடுக்க தவறிய இந்திய பிரதமர் என்ற இன்னொரு விமர்சனத்தை பெற்றவருமான மன்மோகன் சிங் நேற்று மறைந்த நிலையில் அவருக்குரிய அஞ்சலியை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உட்பட்ட அரசியல் தலைவர்கள் நேரில் செலுத்தியுள்ளனர். மூச்சு திணறல் காரணமாக நேற்றிரவு டெல்லியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மன்மோகன் சிங் அங்கு சிகிச்சை பலனளிக்காத நிலையில் மரணத்தை தழுவிக்கொண்டார். மன்மோகன் சிங்கின் உடலுக்கு இந்திய குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர், பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் காங்கிரசின் மூத்த தலைவர் சோனியா காந்தி உட்பட்டவர்கள் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இந்தியாவின் சிறந்த பொருளாதார நிபுணராக நினைவு கூறப்படும் மன்மோகன் சிங் இந்திய மத்திய வங்கியின் ஆளுநராகவும் முன்னர் பணியாற்றியமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் அதன் பாஜக தலைவர் அண்ணாமலை இன்று நடத்திய நூதன போராட்டம் எள்ளல்களுக்கும் உற்றுநோக்கலுக்கும் உள்ளாகியுள்ளது. கோயம்புத்தூரில் உள்ள தனது இல்ல முன்றலில் தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொள்ளும் ஒரு போராட்டத்தை அண்ணாமலை இன்று நடத்தியிருந்தார். சென்னையில் அண்ணா பல்கலைக்கழக மாணவியொருவர் இரண்டு தினங்களுக்கு முன்னர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிட்ட வேண்டும் என கோரியும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என கோரியும் இந்த சாட்டையடி போராட்டம் நடத்தப்பட்டது. அண்ணாமலை லண்டனால் திரும்பிய பின்னர் அவரது போக்கு மாறுபாடாக இருப்பதான விமர்சனங்கள் வந்த நிலையில் இன்று காலை தனது வீட்டுக்கு முன்னே நின்று தன்னைத்தானே அண்ணாமலை சாட்டையால் அடித்துக் கொண்டார். இந்த போராட்டம் வருங்காலத்தில் மிகவும் தீவிரமாகும் என குறிப்பிட்ட அண்ணாமலை திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை தான் காலணிகளை அணியப் போவதில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். அண்ணாமலையின் இந்த போராட்டங்களை திராவிட கட்சிகள் எள்ளல் செய்துள்ளன. அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ஏமன் தலைநகர் சனாவில் உள்ள அனைத்துலக விமான நிலையத்தில் உலக சுகாதார அமைப்பின் தலைவரும் ஏனைய ஐநா அதிகாரிகளும் இருந்த நிலையில் அந்த விமான நிலையத்தின் மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் நேற்று நடத்திய தாக்குதல் அதிர்ச்சிகரமாக பதிவாகியுள்ளது. இந்த தாக்குதலில் குறைந்தது ஆறு பேர் கொல்லப்பட்டு முப்பது பேர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதல்கள் நடந்த வேளை உலக சுகாதார அமைப்பின் தலைவரும் ஏனைய ஐநா அதிகாரிகளும் விமானத்தில் ஏறுவதற்கு தயாராக இருந்ததாக தெரிகின்றது. எனினும் இஸ்ரேலிய தாக்குதலில் இவர்கள் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. நேற்று இந்த தாக்குதலுடன் ஏமனில் உள்ள மின் நிலையங்கள் மற்றும் துறைமுகங்களையும் இஸ்ரேலிய போர் விமானங்கள் தாக்கியுள்ளன. ஏமனில் பணைய கைதிகளாக உள்ள ஐநா ஊழியர்களை விடுவிப்பது குறித்த பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொள்ளவும் ஏமனின் சுகாதாரம் மற்றும் மனிதாபிமான நிலைமையை மதிப்பிட்டுக் கொள்ளவும் தான் ஏமனில் தங்கியிருப்பதாக கூறும் உலக சுகாதார அமைப்பின் தலைவர் இஸ்ரேலிய தாக்குதலால் தான் அதிர்ச்சியடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்த தாக்குதலுக்கு பின்னர் கருத்து தெரிவித்த இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஈரானின் தீய அச்சின் பயங்கரவாத கரத்தை தொடர்ந்தும் துண்டிக்கும் வகையில் ஏமன் மீது தாக்குதல்கள் நடத்தப்படும் என புதிய சூளுரையை விடுத்திருக்கிறார். இஸ்ரேலிய பிரதமரின் இந்த சூளுரைக்கு பதிலாக ஹவுத்திகளின் தலைவரான முகமது அலி அல் ஹவுத்தியும் காசாவில் மோதல்கள் நிறுத்தப்படும் வரை அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு எதிரான தமது தாக்குதல்கள் தொடரும் எனவும் பதில் சூளுரை ஒன்றை விடுத்துள்ளார்.
இறுதியாக ரஷ்யாவுக்காக போரிடும் வடகொரிய இராணுவ உறுப்பினர் ஒருவரை தாம் காயமடைந்த நிலையில் கைது செய்து தடுத்து வைத்திருப்பதாக உக்ரேனிய படைத்துறை குறிப்பிட்டதாக தென்கொரிய உளவு நிறுவனம் இன்று உறுதிப்படுத்தியுள்ளது. உக்ரைனில் ரஷ்யாவின் போரை ஆதரிக்க பியோங்யாங் துருப்புக்களை அனுப்பிய நிலையில் முதன் முதலாக இந்த மோதல் களத்தில் சிக்கிய வடகொரிய போர்க்கைதியாக வடகொரிய உறுப்பினர் மாறியுள்ளார். காயமடைந்தவரின் புகைப்படம் டெலிகிராமில் பரவியதை தொடர்ந்து தென்கொரிய உளவுத்துறையின் உறுதிப்படுத்தலும் வந்துள்ளது. உக்ரேனிய போரில் ரஷ்யாவுக்கு உதவும் வகையில் வடகொரியா பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தனது துருப்புக்களை அனுப்பியிருந்தாலும் இதுவரை ரஷ்யாவும் சரி வடகொரியாவும் சரி இந்த துருப்புக்களின் இருப்பை உறுதிப்படுத்தவோ அல்லது மறுத்துக் கொள்ளவோ இல்லை. வடகொரியாவிலிருந்து அனுப்பப்பட்ட துருப்புக்களுக்கு போலியான ரஷ்ய அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில் தற்போது கைது செய்யப்பட்ட வடகொரிய படை உறுப்பினரின் வடகொரிய குடியுரிமையை நிரூபிப்பது உக்ரைனுக்கு சவாலாக இருக்கும் எனவும் கருதப்படுகிறது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.